ஒரு உறவு நீ இழந்துட்டியானா திருப்பி கொண்டு வர முடியும். ஒரு கோடி ரூபாய் பணம் நீ இழந்துட்டியானா திருப்பி கொண்டு வர முடியும். உடம்பு ஆரோக்கியம் இழந்துட்டியானா திருப்பி கொண்டு வர முடியும். இதோ இந்த நொடி, இதை திருப்பி கொண்டு வா. அடுத்த நொடி அதை முட்டாளே தெரிஞ்சுக்கோ. நீ போட்டது பதினொன்னு புள்ளி பதினொன்னு புள்ளி பதினொன்னு பதினொன்னு புள்ளி பதினொன்னு புள்ளி பத்து கிடையாது. அடுத்த நொடி தானே தவிர கடந்து போன சமயம் வரவே வராது திரும்ப. இன்னைக்கு உனக்கு பதினேழு வயசு, இன்னைக்கு உனக்கு பதினெட்டு வயசு. நீ திரும்பி தள்ளக்கீழ நின்று தவம் பண்ணாலும் பதினஞ்சு வயசுக்கு போக முடியாது. உன்னோட டென்த் மார்க்கை மாத்த முடியாது. இன்னும் எக்ஸாம்க்கு கரெக்டா அஞ்சு மாசம் இருக்கு. கரெக்டா அஞ்சு மாசம். இன்னைக்கு ஒரே ஒரு நாள் ஒரு முடிவு உன் மனசுல எடுத்துக்கிற. இன்னில இருந்து ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் படிப்பேன். எனக்கு மூடு இருக்கோ இல்லையோ நான் படிப்பேன். எனக்கு எழுந்துக்கணும்னு தோணுதா என்ன நானே ஜெயிச்சுட்டு நான் உட்கார ஒரு அஞ்சு நிமிஷம் என் மூளை நீ எழுந்துக்கோன்னு சொன்ன பிறகு ஒரு பத்து நிமிஷம் நான் படிச்சுட்டு எழுந்துப்பேன்.